எங்கே இருக்கு?
இந்த தொட்டிக்குள்ள
தண்ணி இருக்கா உள்ள?
கொஞ்சம் தான் கிடக்கு. அது துணி எடுத்துருப்பா.
ஆ, எப்படி தண்ணி இது பண்ணுறீங்களா?
தண்ணி போடல.
தண்ணி போடுறப்ப பார்த்தீங்களோ உள்ளே வந்து வெயில் தாக்கு.
ஆ போடும்போது பார்த்தேன், காலம் மோட்டர் ஏற்றிட்டு போ போட்டேன், நெளிஞ்சு வித்துருந்துச்சு.
ஆ ம் இல்லை, நைட்டே வந்து விழுந்திருப்பியான்.
ஆ
நைட்டே வந்து உள்ளே விழுந்திருப்பான். ஆமாம், வெயில் வேறு அதிகமாக இருக்குது.
அப்படியா?
நைட்டு ஏதாவது பிளான் பண்ணிக்கிட்டு வந்திருப்பான், அப்படியே தவறி உள்ளே விழுந்துட்டான் போல. டேய் தங்கப்பிள்ள, சரி மேலே வா, உள்ளே போகிற. எல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக இருக்குது. ம் நீங்கள் கேப் இல்லாமல் தொட்டியை வைங்கம்மா. கேப் இல்லாமல் தொட்டி வைக்கணும், சரிங்களா? கேப் இருந்தால் உள்ளே பூந்துருவாங்க, சரிங்களா? தங்கம் இரு, உன்னை எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன், கொஞ்ச நேரம். பார்த்தீங்கன்னா தொட்டிக்குள்ளே பாம்பு இருக்குன்னு கூப்பிட்ருந்தாங்க. ஸோ தொட்டி வந்து இது மூடி வச்சுருக்கிறப்ப பாம்பு உள்ளே போகிற அளவுக்கு கேப் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கேப் இருந்துச்சு அப்படின்னா அதை அடைச்சி வச்சுருங்க துணியை வச்சு கூட. இல்லைன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி பொந்து மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பாம்பு விழுந்துருவாங்க. ஸோ இப்போ காலையில் வந்து இவங்க யதார்த்தமாக பார்த்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பெரிய பாம்புன்னு பாருங்கள். இவ்வளோ தங்கப்பிள்ளை தாங்க. சின்ன கேப் கிடைச்சாலும் பூந்துருவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி கேப்லாம் இருந்துச்சு அப்படின்னா தங்கப்பிள்ளை பயப்படாதீங்க, வாங்க. வாயா வா, பயப்படாத வா. இதில் ஏறிக்கோ வா. ஆ இதில் ஏறிக்கோ. ம் சூப்பர்யா, நீ நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளையா. எனக்கு தெரியுமையா நீ நல்ல பிள்ளையா. இந்தா என்னை பெத்தார்ல. நான் அப்படியே இருங்க. ஆ சூப்பர்யா, அப்படியே ஆ அப்படியே ஸ்டில், ஆ அந்த ஸ்டில்லே வந்துருங்க. வெரி குட், வாங்க வாங்க, உங்களுக்கான இடம் வந்துருச்சு. ஆ அப்படி போங்க. சூப்பர். கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ளே இருந்தீங்களே, கொஞ்ச நேரம் இது பண்ணிக்கோங்க. ம் சூப்பர். போயா, அப்படி போயா, போ போ, கொஞ்சம் ஹீட் வாங்கிக்கோ. ம் போ போ போ, நல்ல இடம் தான், போ போ, போயா போயா. ம் ஓடு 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 ஓடு. அழகு பிள்ளை, அழகு பிள்ளை, அப்படி போயா. ம் போகலாமா? இதுக்குள்ளே பயந்துட்டீங்களாக்கா? சூப்பர். தண்ணிக்குள்ளே இருந்தேல. ம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் பேக் பண்ணுறேன். சரியாடா தங்கம்? ம் ஸோ இந்தியன் ஸ்பெக்டிக்கல் கோப்ராங்க இது. ஸோ அந்த பாம்பை இப்போ பத்திரமா காப்பாற்றியாச்சு. ம் தங்கப்பிள்ள போதும்டா, வாடா. உடம்பெல்லாம் காஞ்சிருச்சு, நகருங்க, கிளம்புவோம். ம் கொஞ்சம் மூவ் பண்ணுங்கள். ஆ, லெஃப்ட்டு போகிறீங்களா ரைட்டு போகிறீங்களா? ம் ம் இதுதான் டப்பா தான் நாட்டுறேன், பயப்படாத. ம் ஆ சூப்பர்யா சூப்பர்யா. ஆ சூப்பர்யா, வா, பயப்படாத வா. அந்த உனக்கு வீடு இங்கே தான் செட் பண்ணி வச்சுருக்கேன். தங்கம் தங்கம் தங்கம். அவ்வளோதான், உள்ளே போங்க. கயிறு எடுத்துகிட்டு வரேன், உள்ளே இருங்க, சரியாப்பா? நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. அதான் நான் நல்ல பாம்புன்னு உனக்கு பேர் வச்சுருக்கேன். ஆ அதாவது நைட்டு வந்திருப்பாம்மா, ஆளை பார்த்து பயந்து உள்ளே வந்திருக்கோம். இல்லைனா பாம்பை பார்த்து வெளியில் நாய் துரத்து இருந்துச்சுன்னா நாய்க்கு பயந்துட்டு உள்ளே வந்திருக்கோம். இல்லை இந்த ரெண்டு ஆப்ஷன் இல்லைன்னா தவளை ஏதாவது வந்திருக்கும், தவளையை பார்த்து வேட்டையாடுறதுக்காக வந்திருக்கோம். மூணு ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா, உள்ளே வர்றதுக்கு.